Friends, welcome to my chatting channel. Friends, இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்ளிகேஷனை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் சொல்லலாம். யூஸ் பண்ணி பாருங்கள். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த அப்ளிகேஷனை வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். யூடியூப் சேனல் வந்து நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதோட சேர்த்து பெல் பட்டன் வரும், அதில் ஆன் இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் அனைத்து வந்து நிற்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். அதனோட பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. பண்ணக்கூடிய ஷேர் உங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மறக்க வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக் பேஜ் வந்து நீங்கள் லைக் பண்ணி இல்லாட்டி லைக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே வந்து கொடுத்துப்பேன். அதனோட பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே டவுன்லோட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோ பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. பண்ணக்கூடிய ஷேர் உங்களுடைய ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ் மறக்க வாட்ஸ்அப் ஷேர் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் தான். இந்த அப்ளிகேஷனை வந்து நீங்கள் முக்கியமாக வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வந்து முதல்ல வந்து லாங்குவேஜ் கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா சிங்களம், அதே போல் வந்து தமிழ், இங்கிலீஷ். ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து தமிழை வந்து சாய்ஸ் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய இதை வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது இருக்கக்கூடிய ஆப்ஷன் வந்து கொடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து மொபைல் நம்பர் கேட்குது. ஸோ மொபைல் நம்பர் வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து மொபைல் நம்பர் கொடுத்துக்கொள்ளணும். அந்த மொபைல் நம்பரை கொடுங்க. உங்களுடைய கோடு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கண்ட்ரி கோடை வந்து உங்களுக்கு வந்து மாற்றி கொள்ளலாம். ஓகே, நான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பரை வந்து கொடுத்துட்டு நான் நெக்ஸ்ட் கொடுத்து கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லோடிங் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு கோடு ஒன்று வரும். அந்த கோடை வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணணும். ஸோ இப்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கோட் வந்துருச்சு. அந்த கோடை வந்து நான் வந்து என்டர் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோடை வந்து நான் வந்து என்டர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்து கொடுக்குறேன். ஓகே, கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோடிங் ஆகும். லோடிங் ஆகி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லோடிங் ஆகி முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து மெசேஜ் வந்து பார்க்கக்கூடியது, சென்ட் பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வந்து இந்த இடத்துல வந்து காட்டுறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஜஸ்ட் இப்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லோடிங் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வந்து ஆன்லைனில் வருவாங்க. வரும்போது வந்து அவங்களோட வந்து சேட் பண்ணக்கூடிய மைக் இதில் வந்து ஃப்ரீயாக வந்து சேட் பண்ணி கொடுக்கக்கூடிய மைக் வந்து கொடுத்திக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜஸ்ட் நீங்கள் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் ஒன்று போடும்போது வந்து ஸோ அவங்களும் வந்து உங்களோட வந்து ஃப்ரீயாக வந்து சேட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய மைக்கு ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல தகவல் நல்ல பதிவோடு வந்து சந்திக்கிறேன்.